என்ன?
8.
ஆ?
கொம்முன்னு கொம்முன்னு நல்லா நில்லு, கை கட்டு நில்லு.
உன் பேர் என்ன?
8.
விக்னேஷா? என்ன படிக்கிற?
1 hour.
ஒன்றாவதா? ஏ, என்னடா சின்ன பையனாகிற ஒன்றாவதுன்றா?
எல்கேஜி.
I
சரி, மிஸ் என்ன சொல்லி தராங்க அங்கே?
1 30.
ஆ?
1.
ஒன் சொல்லு பார்க்கலாம்.
அப்படி நில்லு, கை கட்டுன்னு சொல்லணும்.
1
ஆ.
அப்படி சொல்லு நைனா.
அப்புறமா சாக்லேட் சாப்பிடு. 1 2 1 2 3 சொல்லு.
இது சாக்லேட் எடுத்துட்டு சொல்லு.
ஆ, சொல்லு. இப்போ என்ன சொல்லி கொடுத்தாங்க மிஸ்ஸு?
டக்கு டக்குன்னு சொல்லு.
1 2 3 4 5 6.
ஆ. ம். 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 சொல்லு.
சொல்லுமா சொல்லுமா, டக்கு டக்குன்னு 10 வரைக்கும் சொல்லுமா.
1 2 3 4 5 8 9 10.
ஆ. ம். ம். ஏய், சூப்பருடா, சூப்பராக சொல்கிறடா. இதான் கை கொடுறா, கை கொடுறா. ஏய், செம. சரி, ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
Hi friends.
Chocolate எடு வாயில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு லைக் போடுங்க.
அது
எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க.
எங்க லைக்
சொல், எனக்கு ஒரு லைக் போடுங்க ப்ளீஸ்.
டி.
எனக்கு ஒரு லைக் போடுங்க ப்ளீஸ் சொல்லுடா.
லைக் போடுங்க, லைக் போடுங்க.
ம், ஓகே.
பாய்.
பாய்.
ம், சரி பாய் பாத்து.
பாய் சொல்லு, நல்லா சொல்லு.
பாய்.
ஆ, போயிட்டு வரேன்னு சொல்லு.
போயிட்டேன்.
எனக்கு ஒரு முத்தா கூடா. இவன் அவங்க அம்மா கூட பூ விற்கிறதுக்கு வந்திருக்கான். நம்ம கேட்கலாம், தரானா இல்லையா பார்க்கலாம். ஏய், எனக்கு பூ தரியடா.
தருவேன்.
ஆ, தருவியா?
தருவேன்.
சரி, வாங்கின்னு வா பார்க்கலாம். போயிருக்கிறான், இருங்க. கிட்ட வா, நீ கிட்ட வந்து கொடு, அப்பதான் தெரியும் எல்லாருக்கும். நல்லா கொடுவாங்க வீடியோவில், நல்லா காமி. ஏ, ரோஸே கொடுக்குறாப்பா. ஐ சூப்பர். ரோஸே கொடுக்குறியா? நிச்சயமா ரோஸ் எனக்கா? நிச்சயமாவா? ஆ, எந்த கையில் கொடுக்குறது? Thanks. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. அப்படியே திரும்பிட்டியா? எங்க நல்லா காமி. நீ தான் பூ கொடுத்தேன்னு சொல்லு. நான் தான் பூ கொடுத்தேன் அத்தைக்கு.
நான் தான் ஊ கொடுப்பேன்.
அத்தைக்கு.
அத்தைக்கு.
அவங்க கடைக்கு வந்தேன் நான்.
நான் கடைக்கு வந்தேன்.
ஆ, அங்கே பார்த்து பேசு. பூ கொடுத்துட்டேன், ஓகேவா?
ம்.
அங்கே சொல்லு, பூ கொடுத்துட்டு ஓகேவா?
ஓகே.
ஓகேவா? அவனுக்கு ஓகேவா? சரி. இந்த பையன் எங்கள் கடைக்கு வந்தான். தெரிஞ்ச பையன், சூப்பராக பேசுவான், ரொம்ப வாயாடுவான். ஆனால் வீடியோன்னு வரும்போது மட்டும் கம்மியாக பேசுவான். 1 2 3 அழகாக சொன்னான். 1 2 3 அழகாக சொன்னான். சரி, எனக்கு ஒரு முத்தம் கொடு. ம், இங்கே வா, இங்கே வா, அங்கே வா. பாய் சொல்லு எல்லாருக்கும். பாய்.
சொல்லு சொல்லு, பாய்.
பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. சொல்ல, சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க.
பண்ணுங்க.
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 சீக்கிரம் பண்ணுங்க.
இது பண்ணுங்க.
ம், ஓகே ஓகே சொல்லாங்க. ஓகே.
ஓகே.
நல்லா காமி இப்படி. ஓகே.
ஓகே.
நல்லா கை காமி. ஓகே.
ஓகே.
ம்.